This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் தொலைபேசி மோசடிகள் மற்றும் தேவையற்ற விளம்பர அழைப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் முக்கியமான நடவடிக்கையை அறிவித்த அரசாங்கம். புதுவருட கொண்டாட்டங்களுக்காக பாரிஸின் சாம்ஸ் எலிசே வீதி தயாராகி வரும் நிலையில் அங்கு பல கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் விதிப்பு. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்களுக்காக மக்கள் தயாராகி வரும் நிலையில் பிக்காடி பிராந்தியத்தில் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிப்பு. காய் நகரில் வேலை தேடுவோருக்கு நேர்காணலுக்கான ஆடைகளை வழங்கி உதவும் கிராவட் சோலிடயர் என்ற தொண்டு நிறுவனத்தில் கொள்ளை. பைரனே அட்லாண்டிக்ஸ் பிராந்தியத்தில் விவசாயிகள் கடந்த 10 நாட்களாக நடத்தி வரும் தொடர் போராட்டங்களால் ஏற்பட்டுள்ள சேத மதிப்பு 1 மில்லியன் யூரோக்களை தாண்டியுள்ளதாக மாகாண நிர்வாகம் தகவல். பாரிஸிலிருந்து ஸ்பெயினின் ஐவிசா தீவு நோக்கி சென்ற பயணிகள் விமானம் ஒன்று நடுவானில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கம். டாக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள அட்காக்ஸ் ராய்ட் கிராமத்தில் மது போதையில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் தனது நண்பராலேயே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம். ரோயிசே சார்ல்ஸ் டி கால் விமான நிலையத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் யூத சிறுவன் மீது யூத விரோத தாக்குதல். பிரான்சின் தபால் சேவையான லா போஸ்ட் குழுமத்தின் இணையதளங்கள் முடங்கியமைக்கு ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழு பொறுப்பேற்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் பொதுமக்களுக்கு பெரும் மன உளைச்சலையும் பண இழப்பையும் ஏற்படுத்தி வரும் தொலைபேசி மோசடிகள் மற்றும் தேவையற்ற விளம்பர அழைப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான நடவடிக்கையை அறிவித்துள்ளது. வரும் ஜனவரி 1 முதல் தொலைபேசி மோசடிகளுக்கு எதிராக ஒரு டிஜிட்டல் கேடயம் அமலுக்கு வரவுள்ளது. இதுவரை வெளிநாடுகளிலிருந்து செயல்படும் மோசடி கும்பல்கள் ஸ்பூஃபிங் எனும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரான்சின் உள்ளூர் எண்களான 06 அல்லது 07 என தொடங்கும் எண்கள் மூலம் மக்களை தொடர்பு கொண்டு வந்தனர். ஆனால் இனி தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இத்தகைய அழைப்புகளை இணைப்பு உருமாவதற்கு முன்பே சரிபார்க்கும். அப்படி வரும் அழைப்பு போலியானது அல்லது அங்கீகரிக்கப்படாதது என்று கண்டறியப்பட்டால் பயனரின் கைபேசி திரையில் அந்த எண் காண்பிக்கப்படாது. அதற்கு பதிலாக மறைக்கப்பட்ட எண் என்று மட்டுமே காட்டப்படும். இதன் மூலம் பொதுமக்கள் அந்த அழைப்பை தவிர்த்துவிட முடியும். இந்த ஆண்டு மட்டும் ஜாலர்டே லார்சப் என்ற தளத்தில் சுமார் 18,000 புகார்கள் பதிவாகியுள்ளன. இது மக்களிடையே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதற்கு சான்றாகும். மேலும் ஜூன் 30 அன்று கொண்டுவரப்பட்ட சட்டத்தின்படி பயனரின் முன் அனுமதி இல்லாமல் எந்த நிறுவனமும் விளம்பர அழைப்புகளை செய்யக்கூடாது எனவும், ஒருமுறை அழைப்பு வேண்டாம் என்று கூறிவிட்டால் மீண்டும் அவர்களை தொடர்பு கொள்ளக்கூடாது எனவும் மிக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
புதுவருட கொண்டாட்டங்களுக்காக பாரிஸின் சாம்ஸ் எலிசே வீதி தயாராகி வரும் நிலையில் அங்கு பல கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. சென்ற ஆண்டை போலவே இம்முறையும் மதுபானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் நிகழ்வுகளை முன்னிட்டு இன்று பிற்பகல் 3 மணி முதல் பிளேஸ் சார்ல்ஸ் டிகால் பகுதியில் வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் வரும் 29ஆம் தேதி முதல் சாம்ஸ் எலிசே வீதி வாகனங்களுக்கு மூடப்பட்டு பாதசாரிகள் மற்றும் மிதிவண்டி ஓட்டிகளுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படும். பாதுகாப்பு சோதனைகள் கடுமையாக்கப்பட்டு ஆயுதங்கள், பட்டாசுகள், கண்ணாடி போத்தல்கள் மற்றும் ஆபத்தான வளர்ப்பு நாய்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி இன்று மாலை முதல் வீதியோர உணவகங்களின் வெளிப்புற இருக்கைகளை அகற்றுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்களுக்காக மக்கள் தயாராகி வரும் நிலையில் பிகார்டி பிராந்தியத்தில் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. SNCF நிறுவனத்தின் சிக்னல் மற்றும் தண்டவாள பாதை மாற்றும் ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதே இதற்கு காரணமாகும். இதன் விளைவாக இன்றும் நாளையும் TER ரயில் சேவைகளில் பெரும் தடை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அமியன்ஸ் நகரை இணைக்கும் பாரிஸ், கலைஸ், லில்லை மற்றும் ருவன் ஆகிய முக்கிய வழித்தடங்களில் ரயில்கள் ரத்து செய்யப்படவோ அல்லது தாமதமாகவோ வாய்ப்புள்ளது. பயணிகள் ரயில் நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பாக SNCF இணையதளம் அல்லது செயலிகள் மூலம் ரயில் நேரங்களை சரிபார்த்துக் கொள்ளுமாறு நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. காய் நகரில் உள்ள செக்கூர்ஸ் பாப்புலர் தொண்டு நிறுவனம் கொள்ளையடிக்கப்பட்ட அதிர்ச்சி மறைவதற்குள் அதே பகுதியில் உள்ள மற்றுமொரு தொண்டு நிறுவனமும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. வேலை தேடுவோருக்கு நேர்காணலுக்கான ஆடைகளை வழங்கி உதவும் கிராவட் சாலிடேர் என்ற சங்கத்திலேயே இந்த திருட்டுச் சம்பவம் நடந்துள்ளது. கடந்த வார இறுதியில் நடந்த இந்த கொள்ளையில் சுமார் 10,000 யூரோக்கள் மதிப்புள்ள கணினிகள், கேமராக்கள், கைப்பைகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. மக்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் செயல்படும் எங்கள் அலுவலகம் கொள்ளையடிக்கப்பட்டதை காண்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என சங்கத்தின் இணைத் தலைவர் கசாண்ட்ரா ஹுயல் கவலையுடன் தெரிவித்துள்ளார். பிரினிஸ் அட்லாண்டிக்ஸ் பிராந்தியத்தில் விவசாயிகள் கடந்த 10 நாட்களாக நடத்தி வரும் தொடர் போராட்டங்களால் ஏற்பட்டுள்ள சேத மதிப்பு 1 மில்லியன் யூரோக்களை தாண்டியுள்ளது என மாகாண நிர்வாகம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. சாலைகளில் சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட டயர்கள் மற்றும் கழிவுகளை அகற்றுதல், எரிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் சேதப்படுத்தப்பட்ட வேக கட்டுப்பாட்டு கருவிகளை சீரமைத்தல் ஆகியவற்றிற்காகவே இந்த தொகை செலவிடப்பட உள்ளது. குறிப்பாக A64 நெடுஞ்சாலையில் எக்ஸ்கவேட்டர் இயந்திரம் மூலம் தார் சாலையை தோண்டி சேதப்படுத்தியது மற்றும் பாவ் நகரில் இருந்த விலங்குகளின் உடல்களை வீதிகளில் கொட்டியது போன்ற செயல்களுக்கு அதிகாரிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கால்நடைகள் கொல்லப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடக்கும் இந்த போராட்டத்தில் ஒரு தரப்பு விவசாயிகள் நெடுஞ்சாலை முடக்கத்தை கைவிடுவதாகவும் மற்றுமொரு தரப்பினர் அங்கேயே தொடர்ந்து போராடப் போவதாகவும் அறிவித்துள்ளதால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நீடிக்கிறது.
பாரிஸிலிருந்து ஸ்பெயினின் இபிசா தீவு நோக்கி சென்ற பயணிகள் விமானம் ஒன்று நடுவானில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக கிளார்மாண்ட் ஃபெராண்ட் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு பாரிஸில் இருந்து புறப்பட்ட ஏர்பஸ் ரக விமானத்தில் 167 பயணிகளும் 6 பணியாளர்களும் இருந்தனர். மாலை 6:40 மணியளவில் விமானத்தின் என்ஜினில் கோளாறு இருப்பதை விமானி கண்டறிந்தார். பாதுகாப்பு கருதி விமானம் உடனடியாக கிளர்மாண்ட் பெராண்ட் ஓவர்ண்ட் விமான நிலையத்திற்கு திருப்பப்பட்டது. அங்கு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதை தொடர்ந்து பயணிகள் அனைவரும் எவ்வித காயங்களுமின்றி முனையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பயணிகள் தங்கள் பயணத்தை தொடர்வதற்காக ஸ்பெயினின் பார்சிலோனாவிலிருந்து மற்றொரு மாற்று விமானம் வரவழைக்கப்பட்டது. அந்த விமானம் மூலம் பயணிகள் இரவு 9 மணிக்கு முன்பாக இபிசா சென்றடைந்தனர் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டவுக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள அட்காக்ஸ் ராய்டு கிராமத்தில் மது போதையில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 39 வயது நபர் ஒருவர் தனது நண்பராலேயே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சனிக்கிழமை இரவு இருவரும் மது அருந்திக் கொண்டிருந்த நிலையில் அதிகாலை 3 மணியளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. 44 வயதுடைய சந்தேக நபர் தான் வைத்திருந்த கோல்ட் மேக்னம் வகை துப்பாக்கி தவறுதலாக வெடித்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் குண்டு பாய்ந்த விதம் மற்றும் அது தலையின் ஒரு பக்கத்தில் நுழைந்து மறுபக்கம் வெளியேறிய கோணத்தை வைத்து பார்க்கும்போது இது விபத்தாக இருக்க வாய்ப்பில்லை என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மற்றும் பிரேத பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ராய்சி சார்ல்ஸ் டிகால் விமான நிலையத்தில் யூத சிறுவன் ஒருவன் மீது நடத்தப்பட்ட யூத விரோத தாக்குதல் குறித்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற இச்சம்பவம் தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் கிப்பா அணிந்திருந்த சிறுவனை வழிமறித்த நபர் ஒருவர், நீ பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும், இல்லையெனில் உன் தொப்பியை பிடுங்கி எறிவேன் என ஆங்கிலத்தில் மிரட்டியுள்ளார். இச்செயலை கடுமையாக கண்டித்துள்ள போலீசார் சம்பந்தப்பட்ட நபரை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தும் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். இத்தகைய வெறுப்புணர்வு குற்றங்கள் தண்டிக்கப்படாமல் விடப்படாது எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். பிரான்சின் தபால் சேவையான லபோஸ்ட் குழுமத்தின் இணையதளங்கள் முடங்கியமைக்கு ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழுவான நோ நேம் 057 பொறுப்பேற்றுள்ளது. டிசம்பர் 20 முதல் நடைபெற்று வரும் இந்த சைபர் தாக்குதலால் லா போஸ்ட் வங்கியின் கணக்குகளை அணுகுவதிலும் பார்சல்களை கண்காணிப்பதிலும் கடும் சிக்கல் நீடிக்கிறது. கிறிஸ்துமஸ் நேரத்தில் பார்சல் சேவை முடங்கியுள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். சேவை மறுப்பு தாக்குதல் எனப்படும் ஒரே நேரத்தில் அதிகப்படியான இணைய கோரிக்கைகளை அனுப்பி சேவையை முடக்கும் முறையை இந்த குழு கையாண்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய சைபர் பிரிவு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்புக்கான பொது அமைப்பு ஆகியவை விசாரணைகளை தொடங்கியுள்ளன. ஏற்கனவே பிரான்சின் நீதித்துறை மற்றும் பல நகர சபைகளின் இணையதளங்களை இந்த குழு தாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.